KOVILPATTI Nadar உறவின் முறை சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன யாகசாலையில் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் KOVILPATTI நாடார் உறவின் முறை சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சியம்மன் சமேத அருள்மிகு ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வரும் 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி நேற்று முன்தினம் காலை 5:30 மணிக்கு அனுச்சை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியவாசனம், பஞ்சகவ்யம், தனபூஜை, மகா கணபதி ஹோமம், கோபூஜை, அஸ்வ பூஜை, கஜ பூஜை, பூரண ஆகுதி, தீப ஆராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து 5:30 மணிக்கு நந்தவனத்திலிருந்து புனித தீர்த்தம் யானை மீது வைத்து கொண்டு வருதல், பிரவேச பலி, வாஸ்து சாந்தி ஆராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் ஆகியவை நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு, KOVILPATTI நாடார் உறவின் முறை சங்க தலைவர் பழனிச்செல்வம், உப தலைவர் செந்தில் செல்வராஜ், செயலாளர் ஜெயபாலன், பொருளாளர் சுரேஷ்குமார், துணை செயலாளர்கள் தர்மகர்த்தா மாரியப்பன், மாணிக்கம், ரமேஷ், நடராஜன், கௌரவ ஆலோசகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ஜெயபிரகாஷ், ராஜசேகர், ஜெயபால், ரவி, நீதிராஜன், ஜெயசீலன், ஆறுமுகசாமி, ராஜவேல், ராஜதுரை, சுரேஷ், பாஸ்கரன், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் ராமர், இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் சங்கர் கணேஷ், அம்மா பேரவை நகர செயலாளர் ஆபிரகாம் ஐயாத்துரை, நகர்மன்ற உறுப்பினர்கள் செண்பகமூர்த்தி, வள்ளியம்மாள், மாரியப்பன், ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, அழகர்சாமி, அன்புராஜ், ஆவின் பால் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், முன்னாள் பொருளாளர் வேல்முருகன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வரும் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவாசனம், மூர்த்தி ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம், 6ஆம் கால யாகசாலை பூஜையில் பூரண ஆகுதி, தீப ஆராதனை, யாத்ராதானம் ஆகியவை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் அருள் தரும் மீனாட்சி அம்மன் சமேத அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் விமான கோபுரங்கள், மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம், தீப ஆராதனை மற்றும் பிரசாதம் வழங்குதல் ஆகியவை நடைபெறுகிறது. தொடர்ந்து நண்பகல் 11 மணி முதல் 7 மணி வரை நாடார் நடுநிலைப் பள்ளியில் மகா அன்னதானமும், இரவு 7 மணிக்கு சுவாமி அம்பாள் திருக்கல்யாணமும் திருவீதி உலாவும் நடைபெறுகிறது. தொடர்ந்து அடைக்கலம் காத்தான் மண்டபத்தில் நாடார் மொத்த வியாபாரிகள் 8ஆம் நாள் மண்டகப்படிதாரர்கள் சார்பில் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை நாடார் உறவின் முறை சங்க தலைவர் பழனிச்செல்வம் தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.